அனைவருக்கும் வணக்கம். என் பேர் முனுசாமி. நான் பெரியார் நகர்லேருந்து வந்திருக்கேன். ஒரு சின்ன வயசுலேருந்து இந்த ஸ்ரீபூஷன் டீச்சர் வந்து என்னை வந்து இபேர் சார்கிட்ட சேர்த்து விட்டாங்க. அவங்க மூலயமா பார்த்திங்கன்னா நான் ஒரு கம்பெனியில், மதர்ஸ் காஸ் கம்பெனியில் வேலை செஞ்சேன். அங்கே சாரு பார்த்துட்டு இங்கே பாரதியார் பல்கலைக்கழகத்தில் என்னை மாலை நேர மாணவராக சேர்த்து விட்டார். அங்கே பார்த்திங்கன்னா அதுலேருந்து பார்த்திங்கன்னா நான் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வெளியூர்லாம் வந்து நிறையா ஆர்டிஸ்ட்டுங்க எக்ஸிபிஷன், சென்னை, பெங்களூரு அதுமாரிலாம் எக்ஸிபிஷன் பண்ண பார்க்க பார்த்து நான் வாரம் வாரம் பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து இது பாண்டிச்சேரியிலேருந்து நான் நிறைய இடத்துக்கு போவேன். அப்போ பார்த்திங்கன்னா நவீன ஓவியம்லாம் பார்த்திங்கன்னா பார்க்க பார்த்து இது வித்தியாசமாக இருக்குது, அதை வந்து நம்ம பின்பற்றணும் அப்படின்னு எனக்கு ஒரு எனக்குள்ளே ஒரு தூண்டுதல் உண்டாச்சு. அந்த தூண்டுதல் தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதுமாரி ஓவியங்கள்லாம் வரைஞ்சேன். ஆனால் நான் என் குடும்ப சூழ்நிலைன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கா ஏழ்மையான குடும்பத்துலேருந்து நான் வந்ததுனால என்னால் ரொம்ப ட்ராவல் பண்ண முடியல. ஏன்னா இது வரைக்கும் இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது நான் ட்ராவல் பண்ணுறது. இந்த ட்ராவலில் இப்போ தான் கொஞ்சம் நான் வந்து நகர்ந்து இருக்கிறேன். அந்த நகர்வு தான் இந்த அலையன்ஸ் பிரான்ஸில் ஒரு ஷோவாக வச்சுருக்கிறேன், பார்வையாளருக்கு ஒரு கண்காட்சியாக வச்சுருக்கேன். அந்த கண்காட்சி எனக்கு மனநிறைவு அடையுது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பதினோரு ஓவிய கண்காட்சி வச்சுருக்கேன். அது அது வந்து எனக்கு மன சந்தோஷத்தை உண்டாகுது. ஏன்னா நிறைய பொதுமக்கள்லாம் வந்து பார்க்குறத வந்து நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. அந்த கருத்து தான் என்னை வந்து இன்றைக்கி ஒரு லெவலில் கொண்டு வந்து இருக்குன்னு நான் ஒரு சந்தோஷப்படுறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பிக்காசோ வந்து நிறையா ஓவியம் வரைஞ்சிருப்பார். அதை வந்து நான் வந்து மாலை நேர வகுப்புல லைப்ரரியில் இருக்குது. அந்த லைப்ரரியில் பார்த்திங்கன்னா அவரோட கான்செப்ட் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். கியூபிஸும் அதுமாரிலாம் வரைஞ்சிருப்பார். அதை பார்க்க பார்த்து நம்ம வந்து வித்தியாசமாக நாம் ஏன் வரையக்கூடாது, நம்ம ஒரு ஸ்டைலை கொண்டு ஏன் கொண்டு வரக்கூடாது, அந்த ஸ்டைலு தான் நீ பார்த்திங்கன்னா அந்த பாறை ஓவியம் கேவ் ஆர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கேவ் ஆர்ட்டை வந்து நான் தேட ஆரம்பித்தேன். அது தேடுறப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து விழுப்புரம் பக்கத்தில் கீழ்வலைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த போய் நான் சந்திச்சுக்கப்போ அந்த மொ இடத்த சந்திக்க போய் இப்போ பார்க்க பார்த்து பார்த்திங்கன்னா நிறைய ஓவியங்கள்லாம் பழைய மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஓவியங்கள்லாம் இருந்தது. அதை பார்த்துட்டு உடனே சரி ஏன் நம்ம அதை வந்து பயன்படுத்தக்கூடாது, பார்த்து நம்ம பல பெயிண்டிங்கில் கொண்டு நவீனத்தோட கொண்டு வரக்கூடாது அப்படின்ட்டு நான் வந்து கொண்டு வந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த ஓவியம் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். நான் வந்து என் ஸ்டைலில் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மீன் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா மனிதர்கள்லாம் வந்து மீன் விற்ப அந்த லேடிஸ்லாம் மீன் விற்பாங்க. அந்த மீன் விற்கிறத நாம் ஏன் ஒரு மாடர்னாக மாற்றக்கூடாது, காண்டம்பரியாக மாற்றக்கூடாது அப்படின்றது தான் என் கான்செப்டில் இன்றைக்கி இது மாதிரி ஓவியங்கள் அந்த பெண்களில் வந்து இந்த என் ஓவியத்தில் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து நான் வரைய வச்சுருக்கேன், வரைஞ்சிருக்கிறேன். பாப்பம்மா கோயில் பக்கத்தில் அந்த மீனவர்லாம் மீன் விற்பாங்க. அதில் வந்து ஒய்ஃபும் பார்த்திங்கன்னா அங்கே ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. அந்த மீன் பற்றி பேசிக்க பார்த்து நான் அவங்கள வந்து கா என் உள்ள உள்ளே வந்ததுனால நான் வந்து அவங்கள வந்து ஒ ஒய்ஃப் எங்கள் மனைவியும் அப்புறம் மற்றும் அந்த அவங்க லேடியும் சேர்த்து ரெண்டு பேரையும் வரைஞ்சிருக்கேன். ஆனால் முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த தாய்மையை வந்து அந்த ஃபிஷ்ஷு வந்து பிடிக்குங்களே, அதை வந்து நான் கொண்டு வரணுன்ட்டு தான் அதை கொண்டு வந்திருக்கேன். அந்த மீன் மொதல் ஓவிய கண்காட்சி வந்து செகா கேலரியில் வச்சேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனக்கே வந்து ஒரு நிழலான ஓவிய கண்காட்சியாக தான் இருந்தது அது. அந்த ஓவிய கண்காட்சி பார்த்திங்கன்னா அரசியல்வாதியெல்லாம் கூப்பிட்டுருந்தேன். அவங்க வந்து பார்க்க பார்த்து இன்னும் ஒரு சைல்டிஷ் மாரி இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுலேருந்து நான் வந்து ஒவ்வொரு கண்காட்சியும் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அது இங்கே வில்லா வில்லான்னு ஒரு செகண்டில் ஓவிய கண்ணு அலையன்ஸ் பிரான்ஸ் எதிர்க்க வந்து வச்சேன். அங்கே பார்த்திங்கன்னா அவங்க பொதுமக்கள் பார்க்க பார்த்து அவங்க ஒரு கருத்து சொல்ல பார்த்து எனக்கு இன்னும் மேலே நம்ம வந்து செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதுமாரி ஒவ்வொரு அப்புறம் பொம்நாட் ஹோட்டலில் அங்கே வைக்க பார்த்தா ஒரு நடிகர் வந்து பெயிண்டிங்கை பார்த்துட்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்க கர்நாடகா சேர்ந்த நடிகை அவங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மேஷன் பெருமாளில் வச்சேன். அங்கே விளக்க வெளிநாட்டவர் வந்து பார்த்துட்டு உங்கள் பார்த்தீங்கன்னா ஓவியம் வந்து வித்தியாசமாக இருக்குது, அதை வந்து கேட்டு கே என்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா படத்தை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க ப இதில் பாணியில் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒவ்வொரு எக்ஸிபிஷன் கண்காட்சிலையும் வைக்க பார்த்து எனக்கு வந்து ஒரு ஒரு மாற்றத்தை உரு உருவாக்கியிருக்கு. அந்த மாற்றம் தான் இன்றைக்கி வந்து இந்த மாற்றத்துக்கு வந்து வந்திருக்கு. அது வந்து எனக்கு ஒரு நிகழ்ச்சியாகவே இருந்தது, நல்லா இருந்தது. இப்போ இன்னும் பார்த்திங்கன்னா நான் சென்னையில் லலித் கலா அகாடமியில் வைக்கலான்னு ஒரு ஆர்வம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் இப்போ இந்த ஓவிய கண்காட்சியிலே பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. அதேமாதிரி கலர் வந்து ஒ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்ல பார்த்து நான் வந்து அந்த மனநிலையில் ஏற்றுக்க பக்குவம் எனக்கு இருக்கிறதுனால நம்ம வந்து ஏற்றுக்கணும்.
எனக்கு ஆல்ரெடி பெயிண்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ நான் ரேண்டமாக இந்த சைடு வரும்போது இந்த அலையன்ஸ் ஃப்ரான்சேல வந்து எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து உள்ளே வந்து பார்க்கலாம். ஏன்னா வந்து வெளியே அந்த போர்ட்லேயே வந்து ட்ரைபல் ஆர்ட் போஸ்டர் தான் இருக்குது. ஸோ அதனால் பார்க்கணும் அப்படின்னு வந்தோம். ஆக்சுவலி இங்கே வந்ததில் வந்து நிறைய பென்சில் ஸ்கெச்சஸ் இருக்குது, அக்ரிலிக் பெயிண்ட்ஸு, அப்புறம் வந்து பெனில் ட்ரா பண்ண பெயிண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து விமன் பற்றி தான் வந்து ஃபுல்லாகவே அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. விமன் ப்ளஸ் அது இல்லாமல் அந்த நம்ம முன்னாடி பழைய காலத்தில் இருந்த அந்த ஆர்ட் எல்லாமே வந்து இதில் ஒரே இதில் கொண்டு வந்திருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வந்து ஒரு விமன் எப்படி இருப்பாங்கன்னு வந்து நம்ம இப்போ பார்க்குறதுக்கும் பழைய இதில் பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து இந்த ஆர்ட்டில் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா வந்து அந்த விமனும் வச்சு அது இல்லாமல் அந்த அனிமல்ஸு இதெல்லாமே வந்து அவங்க எப்படி வேட்டையாடினாங்க, ஸோ இதெல்லாமே வந்து அவங்க அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் வந்து பென்னில் பிளாக் பென்னில் வந்து ஒரு ஆர்ட்டை வந்து எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து இப்போது அக்ரிலிக் பெயிண்ட் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அது ஐடியாக்காகவும் எனக்கும் இதுலேருந்து எனக்கு நிறைய ஐடியா கிடச்சிருக்கு.
ஓவியங்கள்லாம் ஒவ்வொருவரும் வித்தியாசமாக வரைவாங்க. எனக்கு வந்து பிடிச்சது வந்து பாறை ஓவியம். அந்த பாறை ஓவியம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆப்பிரிக்கா நிறைய நாடுகளில் வரைஞ்சிருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் தமிழ்நாட்டிலே நிறைய இடத்துல இருக்குது. இது செஞ்சி பக்கத்தில், அதுக்கப்புறம் கீழ்வளைன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே நம்ம பாண்டிச்சேரி பக்கத்தில் அருகாமையில் உள்ள கீழ்வளைன்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கீழ்வலையில் பார்த்திங்கன்னா நிறைய ஓவிய பாறை ஓவியங்கள் இருக்குது. அது வந்து ப மக்களுக்கு வந்து சென்று அடையலை. அந்த சென்று அடையிறதுக்காக தான் இந்த ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்கேன். இந்த ஓவியம் பார்த்திங்கன்னா இங்கே அன்றாடம் நம்ம பார்க்குற வழிப்போக்கர்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வழிப்போக்கராக போவாங்க. அந்த மா ஒரு நா இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக பார்த்து பார்த்திங்கன்னா அப்போது வந்து ஒரு இரவு நைட்டில் தங்குவாங்க. ஒரு வாரம் ஒரு மாதம் அப்படி போக பார்த்து நைட்டில் தங்க பார்த்து ஒரு கூடாரம் மாரி அமைச்சு கும்பலாக இருப்பாங்க. அப்போ வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. அவங்க வந்து அங்கே கிடைக்கிற பொருளை வச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த பன்றி, நான் அந்த இது இது மானு ஏதோ அந்த காலத்தில் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மா மாடு அது மாதிரிலாம் இருக்குது பார்த்து அவங்க சமைச்சு சாப்பிட பார்த்து அந்த அதுலேருந்து வர்ற அந்த ரத்தம், கறி கறி துண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இயற்கையான பொருள், அந்த ம மர செடி கொடிகள்லாம் சேர்த்து அதை வந்து ஒரு ஓவியமாக அங்கே இருக்க அப்போ இருக்கிற ஆர்வமாக அந்த மனிதர்கள் ஆர்வமாக இருக்கிறத அவங்க வந்து வரைஞ்சிட்டு போயிருக்கிறாங்க. அந்த ஓவியத்தில் பார்த்திங்கன்னா இதுமாரி மாடு, மனிதர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா விலங்குகள் நிறையா பார்த்தீங்கன்னா இது என் படத்தில் பார்த்தீங்கன்னா அதோட இணைச்சி வச்சுருப்பேன். அது அந்த குறியீடை வந்து நான் இந்த குறியீடை என் படத்தில் குறியீடாக காட்டியிருக்கேன். ஏன்னா அந்த ஓவியங்கள்லாம் அந்த பாறை ஓவியங்கள்லாம் இன்றைக்கி அழிஞ்சின்னு வருது. அந்த ஓவியம் வந்து நல்லா இருக்கும், பொதுமக்களுக்கு சென்றடையணும், அதேமாதிரி அரசாங்கம் வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற கான்செப்டில் இந்த ஓவியங்கள்லாம் மாடர்னாக நவீன த தன்மையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கான்செப்டில் வரைஞ்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நிறைய நிறைய இடத்துல வந்து என் படம் வந்து சென்றடைஞ்சிருக்கு. அது வந்து எனக்கு மன நிறைவாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்க்குறாங்க, அங்கேயும் போய் அந்த கீழ்வளைன்னு ஒரு ஊருன்னு கண்டறிஞ்சு போய் பார்க்குறாங்களே, அது எனக்கு வந்து மன நிறைவடைஞ்சிருக்கு. ஒரு முறை பார்த்திங்கன்னா நான் வந்து இதுமாரி தொடர்ந்து இந்த பாறை ஓவியங்களை வந்து எக்ஸிபிஷனாக வச்சுருக்கேன், ஓவிய கண்காட்சியாக வச்சுருக்கேன். அதை பார்த்துட்டு கீழ்வலைக்கு நான் போயிருந்தேன். திருப்பி நான் ஒரு நாலஞ்சு வாட்டி போயிருக்கிறேன். அந்த கீழ்வலையில் பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பரில் அதை வந்து பெரிய காலமாக போட்டிருந்தாங்க. அந்த காலத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கலெக்டர் வந்து அதை சுற்றுப்பயணம் செஞ்சு அந்த இடத்த சுற்றுப்பயணம் செஞ்சு ஒரு வேலி அமைச்சாங்க. ஆனால் அந்த வேலி அந்த கலெக்டர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த வேலியில் வந்து பாதுகாப்பாக இருந்தது. இப்போ வந்து இருக்கிறவங்க அதை பராமரிக்கலை. அதை பராமரிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நான் வந்து தொடர்ந்து இந்த க பாறை ஓவியத்தை பண்ணுறதுனால அங்கே வந்து கவனிக்கிறாங்க. கவனித்து பார்த்திங்கன்னா வர்ற கலெக்டரு வேலை அங்கே இருக்கிற அதிகாரிகளோ அதை வந்து பாறை ஓவியம் வந்து கீழ்வளைய ஊர், அதேமாரி கீழ்வளைன்னு ஊரில் நிறைய இடம் இருக்குது. அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கணும். ஏன்னா நிறையா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த சயின்ஸ் சம்மந்தமாகலாம் அந்த பாறை ஓவியத்தில் வரைஞ்சிருக்கிறாங்க. அதை வந்து நானே பார்த்துருக்கேன், யூடியூப்பில் அது மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஆனால் இது செஞ்சி பக்கத்தில் இன்னொரு பாறை ஓவியம் இருக்குது. அதை ஆனால் என்னால் பார்க்க முடியல. ஏன்னா நம்ம வந்து பெயிண்டிங் வந்து நிறையா வரைகிறதுனால அந்த சுற்றுப்பயணம் நான் வந்து ட்ராவல் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். அந்த பாறை ஓவியம்லாம் இன்னொன்று எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பூர் பக்கத்தில் மூ மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாறை ஓவியம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதையும் போய் பார்க்கணும். ஆனால் காட்டுக்குள்ளே இருக்கிறனால நம்மளால் தனியாக போக முடியாதனால அந்த சூழல் இருக்குது. அதை வந்து நான் வந்து ட்ரை பண்ணி போ போய் பார்க்கணுன்னு எனக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பேரும் தோழிகள், நண்பர்களாக வந்து நான் முன்னையே சொன்ன மாரி ரெண்டு பேரும் தோழிகளாக இருந்து இந்த மீன் சம்மந்தமாக நான் கதை ஒரு இது ஸ்டோரி சொன்னேன். அது பார்த்திங்கன்னா இதே மாதிரி இந்த கிராமத்தில் வந்து ஆடு மாடுகள்லாம் மக்கள் வந்து ஒரு பிள்ளைகள் முறை வளர்ப்பாங்க. இப்போது ஒரு ஊருக்கு இப்போ கல்யாணத்துக்கு போகிறதுனா கூட போகிறதுக்கு யோசிப்பாங்க. அந்த க அது மாரி இருக்கிறது தான் இந்த பார்த்திங்கன்னா இந்த ஆடு மாடு இதுமாரி விலங்குகள்லாம் அவங்க சம்மந்தமாக நான் வரைஞ்சிருப்பேன். அதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாறை ஓவியத்தில் வேறு மாரி இருக்கும். நான் வந்து என் ஸ்டைலில் நவீனத்துவம் சம்மந்தமாக நான் வரைஞ்சிருக்கிறேன். அது வந்து நிறைய மக்கள் இப்போ இன்றைக்கி இந்த ஓவிய கண்காட்சியில் வந்து பார்த்துட்டு ரசிக்கிறாங்க. அது எனக்கு வந்து ரொம்ப இன்னும் ஊண்டுதலாக இருக்குது.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெல்லியில் போய் ஒரு எக்ஸிபிஷன் கலாமேளாவில் நான் கலந்துக்கினேன். அங்கே பார்த்திங்கன்னா வெரைட்டியான ஓவியங்கள்லாம் அங்கே பார்த்தேன். அதே மாதிரி என் ஓவியம் வந்து அங்கே வித்தியாசமாக இருக்கிறது நிறைய பேர் வந்து இது ரசித்தாங்க. அந்த ச ரசிப்பு தான் எனக்கு இன்னும் நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணுறதுக்கு, பயணம் பண்ணுறதுக்கு க எனக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த எக்ஸிபிஷனில் ஒரு எமினன்ட் ஆர்டிஸ்ட் நம்ம ராகவன் சார் வந்து நிறைய விஷயத்துக்கு இந்த படத்துக்கெல்லாம் எனக்கு கருத்து சொன்னார். இன்னும் மேல் போகிறதுக்கு அந்த ஓவியத்துக்கு எனக்கு வந்து முக்கியத்துவமும் ஒரு ஊன்றுதலாகவும் இருந்துச்சுங்க. அதே மாதிரி ராஜேந்திரன் சார் வந்து இந்த எக்ஸிபிஷன் வைக்கிறதுக்கு எனக்கு வந்து அவர் அவர் ஒரு ஊண்டுதலாக இருந்தார் இந்த இடத்துல வைக்கிறதுக்கு. ஏன்னா என் கனவு வந்து ரொம்ப வருஷத்தோட இந்த அலையன்ஸில் வைக்கணும் ஒரு ஒரு கனவு இருந்தது. அது வந்து இன்றைக்கி நிறைவாயிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சிங்க. இன்ன நிலைமையில பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்போ அம்மாவை வந்து ரொம்ப நேசிப்போம். அந்த நேசிக்கிற விதம் பார்த்திங்கன்னா நான் நிறைய ட்ராவல் பண்ணியிருப்போம். இப்போது அம்மா தான் மெயினாக நம்மளுக்கு வந்து எல்லாமே செய்வாங்க. அதை பிரதிபலிக்கிறது தான் இப்போது நான் சொன்ன மாரி தான் அந்த படத்தில் தாய்மையை பற்றி சொல்லியிருக்கேன். அதேமாரி தான் இதுவும் தாய்மை தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா விலங்குகள், மிருகங்கள், அதே அதை தான் அதை பேஸ் பண்ணி தான் நான் வரைஞ்சிருக்கிறேன். அது வந்து ஒரு அன்பு குறியீடாகவும் நான் காட்டியிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சரவணன், கே எம் சரவணன் கலைமாமணி, அவர் வந்து அவரு கூட என்னை இட்டுன்னு போய் நிறையா ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஓவிய கண்காட்சியில் பார்த்திங்கன்னா ஆந்திரா ஆந்திரா பெங்களூரு, அப்புறம் டெல்லி, அது மாதிரி அவர் வந்து எனக்கு ஒரு ஊண்டுதலாகவும் இருந்தார். அவர் அவரை பார்த்திங்கன்னா இது மாதிரி ஐடியாலாம் கொடுப்பார். இது மாரிலாம் பண்ணால் நல்லாயிருக்கும், உன் ஸ்டைலே பண்ணு, ஆனால் நான் வந்து நான் சொல்கிறத வந்து நீ கவனிச்சிக்க அப்படின்னு சொல்லுவார். அது அது வந்து எனக்கு பெரிய ஊன்றுதலாக இருந்தது. நிறைய இப்போ இங்கே வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லான ஓவியம், அது வந்து அக்ரலிக் பெயிண்டால் கேன்வாஸில் நான் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பென் ட்ராயிங்கு, அப்புறம் பென்சில் ட்ராயிங்கு அதுமாரி வச்சுருக்கேன். பென் ட்ராயிங்கில் பார்த்திங்கன்னா நான் கோடுகள்லாம் வந்து வித்தியாசமாக இருக்கும். என் பெயிண்டிங்கில் ட்ராயிங்கில் வந்து ஒவ்வொரு ட்ராயிங்கையும் வந்து ஒவ்வொரு வித்தியா கோடுகள்லாம் வித்தியாசத்தினால அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி இவர் பிக்காசோ ஆர்டிஸ்ட்டு. அவர் வந்து ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர். அவர் பார்த்திங்கன்னா அவர் ஓவியங்கள்லாம் ஒரு மாடர்னாக வித்தியாசமாக இருக்கும். அதை அந்த பிரதிபலிப்பு அவரை பெயிண்டிங்லாம் நான் வந்து நிறையா பார்த்துருக்கேன், புத்தகத்தில் பார்த்துருக்கேன். அதை வந்து நான் ஸ்டடி பண்ணுவேன். ஸ்டடி பண்ணி இன்றைக்கி பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது நான் வந்து ஓவியத்தில் துறைக்கு வந்து. அது இன்றைக்கி மாடர்னாக ஒவ்வொரு மனிதர்கள்லையும் இதை வந்து நான் அந்த க பெயிண்டிங்கோட இதில் பென்சில் பென் ட்ராயிங்லேயும் பென்சில் ட்ராயிங்லையும் கலர்ஃபுல்லாக வரைஞ்சிருப்பேன். அது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுது. அவங்க வந்து பார்க்கும்போது ரசிக்கிறாங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருங்களும் வந்து என்கிட்ட வந்து படு பகிர்ந்துக்கும் போது எனக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துது. சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா அப்பா வந்து தொண்ணூற்றி நாலுலேயே இறந்துட்டார். அம்மா தான் என்னை வந்து இந்த என்னை அரவணைச்சின்னு இருந்தாங்க. நான் வந்து அரசு பள்ளியில் வஉசி ஸ்கூலில் படிச்சுன்னு இருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா இந்த ஓவியத்து மேலே ஆர்வம் இருந்தனால அதான் நான் முன்ன சொன்ன மாரி தான் ஸ்ரீ புஷ்பம் டீச்சர் வந்து இபர் சார்ட்டை சேர்த்தாங்க. அதை பார்த்திங்கன்னா அம்மா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த தூண்டுதலுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. ஏன்னா அம்மா தான் வந்து எல்லா அவங்க அரசு ஊழியராக நகராட்சியில் வேலை செஞ்சாங்க. அவங்க வந்து நான் ஓவியத்து மேலே ஆர்வம் இருக்கிறனால அவங்க வந்து செய்ய சரி நீ செய்ப்பா, உனக்கு வந்து பிடிச்சிருக்கு, நீ அந்த ஓவியத்தை இது பண்ணு அப்படின்னு அவங்க ஒரு தூண்டுதலாக இருந்தாங்க. மனைவியும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் நிறையா வந்து செலவு பண்ணிக்கினே இருக்குவோம். கஷ்டத்துலேயே கூட ஓ மனைவி வந்து என்னை வந்து ஒரு கூட ஒரு கருத்து கூட சொன்னது கிடையாது. நீங்கள் இப்போ கூட அந்த எக்ஸிபிஷனுக்கு நிறைய செலவாச்சு, ஆனால் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொன்னது கிடையாது. எனக்கு உறுதுணையாக தான் இருந்தாங்க. பிள்ளைங்களும் அதேமாரி தான். பையனும் தினேஷ் சக்திவேலு, பொண்ணு ரம்யா, அவங்க வந்து இந்த ஓவியத்துக்காக நான் அவங்க எனக்கு உறுதுணையாக இருந்தாங்க. அவங்க என் குடும்பத்துக்கு வந்து இந்த ஓவிய ஓவிய கண்காட்சி மூலிமா நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.